செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்ந்து மோதல் இருக்கு. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்ந்து மோதல் இருக்கு.
இந்த கேள்விக்கு நீங்கள் அவர்கள் இருவரும் தான் பதில் தர வேண்டும்.
அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கழகம் எப்படி வருங்காலத்தில் சிறப்பாக கட்டுக்கோப்போடு நடைபெறும் என்று கழக விதிகளை புரட்சி தலைவர் அவர்கள் வரையறுத்தார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்த அந்த கழக சட்ட விதி 50 ஆண்டு காலம் மாண்புமிகு அம்மா அவர்களும் அதைத்தான் கடைபிடித்து இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் அவர்கள் நிறுவினாலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை 30 ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த இயக்கத்தில் ஆளுகின்ற பொழுது மக்கள் நலத்திட்டங்களை, மக்களுக்கு எந்த திட்டம் இருந்தால் அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் உடைய திருக்கரங்களை நேரடியாக கிடைக்கின்ற செய்கின்ற ஆட்சியை மாண்புமிகு அம்மா அவர்கள் அரசின் மூலமாக முதலமைச்சர் மூலமாக செய்து காட்டினால் என்பதுதான் வரலாறு. ஒரு மாநிலத்தினுடைய சொந்த வரி வருவாயை கொண்டு 52% பணிகள் மக்கள் நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த ஒரே முதலமைச்சராக இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான் விளங்கினார்கள் என்பது வரலாறு. அம்மாவுடைய அந்த திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலத்தில் வாழ்கின்ற முதலமைச்சர்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நல்ல மரபை மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்திய திருநாட்டிற்கே உதாரணமாக திகழ்ந்தார்கள் என்பது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றத்தினுடைய வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறை உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் சக்திகள், அந்த சக்திகள் தொண்டர்களுடைய சக்திகளாக தான் இந்த 54 வருடங்களாக இருந்தது. இன்றைக்கு அந்த சக்திகள் பிரிந்து கிடக்கின்ற நிலை உருவாகியிருக்கிறது. பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் ஒன்றிணைந்து எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ அந்த நோக்கத்திற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு நல்ல சாதனை செய்தார்களோ, மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் 2026 வர வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் தமிழக மக்களுடைய கருத்தாகவும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய கருத்தாகவும் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரவர்கள் மனதில் இருக்கின்ற ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஈகோவெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நம்முடைய தலைவர்கள் காட்டிய வழியில் செல்ல வேண்டும் என்றால், மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்றால், இந்த ஈகோ பிடித்து இருக்கின்ற தலைவர்களெல்லாம் தங்களுடைய ஈகோ எல்லாம் விட்டு கொடுத்து கழக நலன் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது.